Hi viewers, welcome to நம்ம சேனல். ஆரோக்கியமான உணவுகள் சுவையாக இருக்காதுன்னு நம்மள சிலர் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அது சரிதாங்க. அது எதுக்கு இருக்கும்னா ஒரு சில உணவு வகைகளுக்கு மட்டும்தான் இந்த விதி பொருத்தும். ஆனால் மேக்சிமமான ஆரோக்கியமான ஃபுட் ஐட்டம் எல்லாமே சுவையாகத்தாங்க இருக்குது. அதே சமயம் சுவையாகவும் உள்ள உணவுகள் இருக்கத்தான் செய்யுது. அதை நாம் கண்டிப்பான முறையில் மறந்துடவே கூடாது. அப்படிப்பட்ட உணவு வகைகளில் முக்கியமான இடத்துல இருக்கக்கூடியது தான் இந்த உலர் திராட்சைகள். உலர் திராட்சைகளை நாம் பாயாசத்திற்கும் கேசரிக்கும் மட்டும்தான் நாம் பயன்படுத்திட்டு வர்றோம். ஆனால் அடிப்படையிலேயே அது அதிகமான ஊட்டச்சத்துக்களை தனக்குள்ளேயே வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம்னு கூட நம்மளால் சொல்ல முடியும். அதில் வைட்டமின்கள், தாதுக்கள், ஆக்சிஜனேற்றிகள், ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ், பாலிபினைல்கள் மற்றும் பல வகையான ஊட்டச்சத்துக்களை அது தனக்குள்ளேயே கொண்டிருக்குது. இந்த சத்துக்கள் எல்லாமே நாம் நல்ல வாழ்க்கையில் திருப்தியான முறையில் நம்முடைய உடல் நிலையை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கும் அது எவ்வாறு நமக்கு உதவுது, அதனுடைய நன்மைகள் என்ன, அதை எப்படி பயன்படுத்தினா நமக்கு எந்த விதமான நோய்கள் எல்லாம் குணமாகும், அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிருங்க. இன்றைக்கி நம்மள சிலருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைன்னு சொன்னால் அது செரிமான பிரச்சனை தாங்க. நம்ம உடலில் மிகவும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டிய பகுதின்னு சொன்னால் அது செரிமான பகுதி தான். ஏன்னா உடலுக்கு தேவையான அனைத்து விதமான ஆற்றலையும் இங்கே தான் உற்பத்தி செய்யுது. இதனால் எப்போவுமே நீங்கள் உங்களினுடைய செரிமான பாதையை சரியான முறையில் வச்சிருக்கணும். அதுக்கு இந்த உலர் திராட்சை உங்களுக்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்குது. திராட்சை இயற்கையாகவே செரிமான சக்தி கொண்டு தான் அது அமைஞ்சிருக்குது. இது குடலினுடைய இயக்கத்தை மேம்படுத்துகிறது. மேலும் நம்முடைய உடம்புல இருந்து சீரான முறையில் மலம் வெளியேறவும் இது உதவி புரியுதுங்க. திராட்சை மலச்சிக்கல், வயிற்றுவலி, குடல் எரிச்சல், குடல் வீக்கம் மற்றும் வாய்வு போன்ற பிரச்சனைகள் மற்றும் இரைப்பை சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இது நிவாரணம் அளிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்குது. உலகில் உள்ள அனைத்து மக்களும் உடல் எடையை குறைப்பது பற்றி மட்டுமே சிந்திப்பது கிடையாது. சிலர் ஆரோக்கியமான முறையில் நம்முடைய உடல் எடையை எப்படி அதிகரிக்கலாம் அதை குறிச்சுமே சில தரப்பு மக்கள் சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி சிந்திக்கிறவங்களுக்கு முக்கியமான ஒரு சாய்ஸாக இந்த உலர் திராட்சை அமைஞ்சிருக்குது. நீங்கள் உங்களினுடைய உடல் எடையை அதிகரிக்க விரும்புனீங்கன்னா உலர் திராட்சை உங்களுக்கு சிறந்த நண்பனாக இருக்கும். திராட்சையில் ஃப்ரக்டோஸ் மற்றும் குளுக்கோஸ் அதிகமாக நிறைஞ்சிருக்குது. மேலும் இவை உங்களுக்கு அதிக ஆற்றலை கொடுக்கும். உங்கள் உடம்புல மோசமான கொழுப்பு அதிகரிக்காமல் உடல் எடை அதிகரிக்க இது உதவி செய்யுதுங்க. திராட்சையில் இருக்கக்கூடிய காடசின்கள் ஆக்சிஜனேற்ற சேர்மங்களான பாலிபினைல்களை அது உற்பத்தி செய்கின்றன. இவை புற்றுநோய் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகளை குறைக்கின்றது. புற்றுநோய் செல்களை தாக்கி அழிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. குறிப்பாக நுரையீரல் புற்றுநோய்க்கு நல்ல தீர்வாக இந்த உலர் திராட்சையானது அமைஞ்சிருக்குது. நம்முடைய மன அழுத்தமும் உணவு பழக்க வழக்கமுமே நம்முடைய இரத்த அழுத்தத்தின் ஏற்ற இறக்கத்திற்கான காரணமாக அமைஞ்சிருக்குது. இரத்த அழுத்தம் அதிகமாவது அதிகமான கோபத்தை நமக்கு உண்டு பண்ணுது. ஆனால் திராட்சை அதில் இருந்து உங்களை காக்குதுங்க. உங்களை மட்டும் காக்குன்னு சொல்ல முடியாது. அது நம்மளையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே அது காக்குதுன்னே நம்மளால் சொல்ல முடியும். திராட்சையில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பொட்டாசியம் அது நம்முடைய இரத்த நாளங்களின் தளர்வை ஏற்படுத்தி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. இதனால் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு இது உதவி புரியுதுங்க. மேலும் திராட்சையில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து இரத்த நாளங்களில் ஏற்படும் விரைப்பை குறைக்கிறது, இரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணுது. மேலும் உயர் இரத்த அழுத்தத்திற்கான அபாயத்தையும் இது குறைக்க உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் வைரஸ் வந்ததுக்கு அப்புறம்தான் நோய் எதிர்ப்பு சக்தியினுடைய முக்கியத்துவத்தை நாம் எல்லாருமே அறிய தொடங்கியிருக்கோம். அப்படியாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுலையும் இந்த உலர் திராட்சைக்கு முக்கியமான பங்கு இருக்குதுங்க. திராட்சை வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களையும் ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் பாலிஃபினைல்கள் போன்ற பல சேர்மங்களையும் இது கொண்டுள்ளது. இவை அனைத்துமே தீவிரவாதிகளுக்கு எதிராக இராணுவம் சண்டையிடுறது போல நோய்களுக்கு எதிராக நம்ம உடம்புக்குள்ளேயே நமக்கு அறியாமலேயே இது சண்டை போட ஹெல்ப் பண்ணுது. இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தின் முதுகெலும்பான இரத்த வெள்ளை அணுக்களுக்கு ஆக்சிஜனேற்றம் சேதம் ஏற்படுவதை இது தடுக்கின்றன. திராட்சைகளில் பாக்டீரியா எதிர்ப்பு, வைரஸ் எதிர்ப்பு மற்றும் பூஞ்சைகளை எதிர்க்கக்கூடிய பண்புகள் உள்ளது. இதனால் திராட்சை உடல்ல பல்வேறு நோய் தொற்றுகள் ஏற்படுவதற்கான அபாயத்தையும் இது குறைக்க நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக அமைஞ்சிருக்குதுங்க. மூட்டு வலி மற்றும் கீழ்வாதம் போன்ற அலர்ஜி பிரச்சனைகளால் ஏற்படும் வலிகளுக்கு சிறந்த நிவாரணியாகவும் இந்த திராட்சை செயல்படுகின்றது. இதில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் பாலிஃபினைல்கள் இதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கின்றன. வைட்டமின் சி மற்றும் பாலிஃபினைல்கள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அலர்ஜியால் ஏற்படக்கூடிய கீழ்வாதம் மற்றும் அதனால் ஏற்படும் வலி ஆகியவற்றையும் இது நம்மளை இருந்து துரத்திடுது. வாழ்க்கையில் பல காரணங்களால் சிலருக்கு தூக்கம் வர்றதே கிடையாதுங்க.
நாள் பட பார்த்தோம்னா அவங்க தூங்கக்கூடிய டைம் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். இதனால் உங்களினுடைய மனநிலையும் உடல் ஆரோக்கியம் மட்டும்தான் பாதிக்கப்படுது. ஸோ உங்களினுடைய தூக்க சிக்கல்களை சரி செய்ய மாற்று வழியை நாடி நீங்கள் போக வேண்டாம். அதற்கு உங்களுக்கு கையிலேயே இருக்கக்கூடிய திராட்சை போதுமானதாக அமைஞ்சிருக்குதுங்க. இதில் இரும்பு போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால தூக்கமின்மையை சரி செய்ய திராட்சை உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுன்னு கண்டறியப்பட்டிருக்காங்க. இரும்பு என்பது உடலுக்கு தேவையான முக்கியமான ஒரு ஊட்டச்சத்தாகும். இது ஹீமோகுளோபின் உற்பத்தி அதிகரிப்பது மட்டும் இல்லாமல் வளர்சிதை மாற்றத்தையும் மேம்படுத்துகின்றது. இது ஆக்சிஜனை கொண்டு செல்கின்றது. ஸோ இதில் மூலமாக நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துவதோடு சிறந்த தூக்கத்தையும் இது நமக்கு அளிக்குதுங்க. திராட்சை மன அழுத்தம் மற்றும் மனநலம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு எவ்வாறு உதவும் அப்படின்னு குறித்து அதிகப்படியான ஆய்வுகள் வந்து இன்னும் நமக்கு நடந்து கொண்டே தான் இருக்குதுங்க. ஸோ மேலே கூறப்பட்டதில் ஏதேனும் ஒன்றால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த உலர் திராட்சையை யூஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நவ நாகரிகமான உலக எல்லாருமே மேக்சிமம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நோயின்னு சொன்னால் குழந்தையின்மை பிரச்சனை தான். குழந்தையின்மை பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய புதுமண தம்பதிகளோ அப்படி இல்லைன்னா நீண்ட நாட்களுக்காக குழந்தைக்காக காத்து கொண்டு இருக்கிறவங்க நீங்கள் கட்டாயமாக இந்த திராட்சையை நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா ஆண் பெண் இருவருக்கும் இருக்கக்கூடிய பாலியல் தொடர்பான எல்லா விதமான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய மிகப்பெரிய சக்தியை வந்து இந்த திராட்சை கொண்டிருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்த இந்த உலர் திராட்சையினுடைய பயன்கள் எப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நீங்கள் மறக்காமல் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.